Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குருஸ்தலங்களிலிருந்து guru peyarchi பலன்கள். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடைசி ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு. மீன ராசிக்காரர்களுக்கான பிரத்யேகமான ஒரு ஆலயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மயிலாடுதுறையில் அமைந்திருக்கக்கூடிய ஓமாப்புலியூர். இந்த ஓமாப்புலியூர் ஆலயம் நம்ம தனுசு ராசிக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆலயம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாக்கிரபாதர் வழிபட்ட ஸ்தலம். அதனால பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் தான் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இப்போது மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அண்ட் ஏற்கனவே சனி பகவான் மீன ராசியில் ஜென்ம சனியாக இருக்கிறார். விரயத்தில் ராகு பகவானும் மற்றும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடமான சூரியன் வீட்டில் கேது பகவானும் சஞ்சாரம். ஸோ கொஞ்சம் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசிக்காரர்களுக்கு. 4ஆம் இடத்தில் குரு வரார் அப்படின்னா எந்தெந்த விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சகோதர சகோதரிகளின் உறவு முறையில் இந்த பூர்வீக சொத்து விவகாரங்கள் இதுல எல்லாம் நமக்கு சில மன சங்கடங்கள் வர்றது, இதனால் உறவுகள் பாதிக்கப்படுறதுக்கு வரலாம். நட்புகளிடையே நமக்கு சில குறைபாடுகள் வருவதோ, இல்லை ரொம்ப வருஷமாக நான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தேன், அவங்களோட சின்ன மனஸ்தாபம் வந்துருச்சு அப்படின்னு சில மனஸ்தாபங்கள் வரலாம். கூட்டு தொழில் செய்பவர்கள், கிட்டத்தட்ட நான் இவ்வளோ வருடமாக ஒரு கூட்டு தொழிலில் இருக்கேன், ஸோ இப்போ தான் எங்களுக்குள்ள ஒரு மனசங்கடம் அப்படிங்கிற மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் சில மனசங்கடங்கள் வரலாம். அதனால் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு விரயத்தை ஏற்படுத்தலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சில மன உளைச்சலை கொடுத்து ஆரோக்கியத்தில் நமக்கு இந்த விஷயங்களை கொடுக்கலாம். ஸோ இந்த எல்லா குழப்பங்களுக்கும் மெயினாக யார் காரணமாக இருப்பார்னா குரு பகவான் தான். ஸோ 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிறார். ஸோ இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அடுத்த ஒரு வருட காலம் இடைப்பட்டு ஒரு 2 மாத காலம் அவர் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் அதில் உச்சபலம் பெற்று இருப்பார் கடகராசியில்.
நல்ல ஒரு பீரியட் அந்த ஒரு 2 மாதம்தான் இருக்கும். பட் மற்ற ஒரு 10 மாத காலமும் இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் தான் இருக்க போகிறார். இந்த படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சில படிப்புகள் வந்து தடையாகலாம். ஆரோக்கியம் காரணத்தினால இருக்கலாம். இல்லைன்னா இவர்களினுடைய ஆசிரியர்கள் ப்ரொஃபஸருக்கும் இவங்களுக்கும் சண்டை வர்றது, அதனால பிஹெச்டியில் வந்து கொஞ்சம் தாமதமாறுது, இவங்களுடைய அந்த டிகிரி வர்றது அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து கொஞ்சம் தாமதமாறுது, இல்லை உயர்கல்விக்கு நம்ம அப்ளை பண்ண இடத்துல யூனிவர்சிட்டி கிடைக்காமல் போகிறது, இப்படி சில ஏமாற்றங்களும் படிப்பில் வந்து நம்மளுடைய முயற்சிகளில் வந்து சில தடைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுக்கிரக மூர்த்தியாக நமக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஓமாப்புலியூர் வந்து இங்கே இருக்கக்கூடிய உள்ள, அதாவது தட்சிணாமூர்த்தி வந்து சுவாமி சன்னதி உள்ளேயும் இருக்காரு, கோஷ்டத்துல வெளியிலேயும் நமக்கு தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க. வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கலாம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருட காலத்தில் இவங்க என்னென்ன விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடுறதோ, இல்லை ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதோ, தங்கம் வாங்குறதோ, இல்லை அடகு வைக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் பெண்கள் வந்து கவனமாக இருக்கலாம். இப்போ நம்ம நகையை அடகு வைக்க போகிறோம் அப்படின்னா அது திரும்ப நமக்கு அதை மீட்டு எடுக்கக்கூடிய விஷயங்கள் சற்று தாமதமாகலாம். ஸோ நகை அடகு வைக்கிறது இல்லை நகை விற்கிறது, இதில் நம்ம கவனமாக இருக்கலாம். எவ்வளோ முடிஞ்சதோ நகை சேர்ப்பதும் நகை வாங்குவதற்கும் பெண்கள் வந்து அதுக்கான முயற்சியை வந்து எடுக்கலாம். இதெல்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு ஸ்தலத்திற்கு போகிறது நல்லது இல்லையா? ஸோ ஓமாப்புலியூர் வந்து இங்கே நம்ம குரு பகவானை வணங்கினோம், தட்சிணாமூர்த்தியை வணங்கினோம். இங்கே வந்து நவகிரகங்கள் வந்து இங்கே இல்லை. ஸோ தட்சிணாமூர்த்தி உள்ள நமக்கு வந்து சிவபெருமானினுடைய ஒரு அம்சமாக தட்சிணாமூர்த்தி இங்கே இருக்காரு. கோஷ்டத்திலையும் தட்சிணாமூர்த்தி இருக்கார். குரு பகவானுக்குன்னு பிரத்யேகமாக இது பரிகார ஸ்தலமாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு திருமண விஷயங்களில் தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேருவது, அலுவலகத்தில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலை விஷயத்தில் ஒரு உயர்வு வருவதற்கு, அப்புறம் அவங்களுக்கு தடைப்பட்ட ப்ரமோஷன்ஸு இல்லை அவங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னாலும் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்வது நல்லது. அடுத்த ஒரு 12 மாதங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நம்ம மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ குரு பகவான் அனுகிரகம் தரேன் அப்படின்னா கூட அவர் அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சில தடைகள் வந்து ஏற்படலாம். தடைகள் நிவர்த்திக்கு நம்ம குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது, வருடத்தில் இந்த வருடம் ஒரு முறை வந்து இங்கே ஓமாப்புலியூரில் இங்கே குரு பகவானை வந்து வழிபாடு செய்து விட்டு போவது அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு முறையாக வைத்து கொள்ளலாம்.
மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது மீனராசிக்காரர்கள். ஸோ வியாழக்கிழமையில பெண்களாக இருந்தால் சுமங்கலி பெண்களுக்கு இந்த குண்டு மஞ்சள் இல்லை விரலி மஞ்சள் இதை தானமாக கொடுங்க. அப்படி இல்லைன்னாலும் வாராகி அம்மனுக்கு நீங்கள் வந்து வியாழக்கிழமையில மஞ்சள் மாலை கட்டி நீங்கள் சாத்தலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோவில் இருந்ததுன்னா மஞ்சள் மாலை கட்டி அதையும் சாத்தி நீங்கள் உங்கள் பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். மற்றபடி இவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் வந்து குரு பகவானை நம்ம வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யணும். என்னால் கோவிலுக்கு போகலை அப்படிங்கிறவங்க எலுமிச்சம்பழ சாதம் நெய்வேத்தியம் செய்து குரு பகவானுக்கு 3 நெய் தீபங்கள் ஏற்றி குரு பகவானை வழிபாடு செய்யலாம். இங்கே ஓமாப்புலியூர் வரவங்க வந்து சுவாமிக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்யலாம். சிவபெருமான் மற்றும் அம்பாள் வந்து இங்கே இருக்காங்க. அவங்களுக்கும் நீங்கள் வஸ்திரம் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் செய்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை வந்து நீங்கள் அருளை வந்து பெறலாம். இங்கே ஸ்தலம் விருட்சம் வந்து இலந்த மரம் இருக்குது. ஆலயத்தினுடைய சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விமானம், அங்கே இருக்கக்கூடிய விருட்சம், அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம். ஸோ இங்கே வந்து உள்ளுக்குள்ளேயே கிணறு இருக்குது. இந்த ஆலயத்திற்குள்ளேயே நம்ம விருட்சம்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய இலந்த மரம் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம். ஸோ அதையும் நம்ம வந்து இங்கே வந்து வணங்கலாம். கோஷ்டத்துலேயும் உங்களுக்கு சின்ன சின்ன சன்னதிகள் வந்து இருக்குது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு வியாழக்கிழமை வந்து நீங்கள் இங்கே அர்ச்சனை செய்து விட்டு போவது நல்லது.
திரு ஓமாம்புலியூர். இந்த ஓமாம்புலியூரில் என்ன விசேஷம்னு கேட்டால், தட்சிணாமூர்த்தி குரு பகவான் ரொம்ப விசேஷம். ஒரு சிவாலயம்னு சொன்னாலே எந்தெந்த ஸ்தானத்தை எந்த தெய்வங்கள் பிரதிஷ்டை பண்ணணும் ஒரு ஆகமம் இருக்குது. இந்த ஆகமம் முறைப்படி பார்க்கணும்னா தட்சிணாமூர்த்தியானது பிரகாரத்தில் தென்முக கடவுள்னு பேர் கோஷ்டம்பா. இந்த பிரகாரத்தில் தான் தென்முக கடவுளாக இருக்கணும். இந்த சிவாலயத்திலும் தென்முக கடவுளாக பிரகாரத்தில் ஆகம முறைப்படி இருக்கார். இருந்தாலும் இன்னும் ஒரு மூர்த்தி விசேஷ மூர்த்தியாக இருக்கிறது சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடுவு மத்தியில் மூலவராக இருக்கிறது இந்த ஊரில் மட்டும்தான் லோகத்தில். என்ன காரணம்னு சொன்னால், அம்பாளுக்கு முத்தி பஞ்சாட்ச உபதேசம் பண்ணுறார். அதாவது அகார உகார ஓங்கார பிரணவாகாரம்னு சொல்கிற மாதிரி ஓம்னு பிரணவத்தை உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணுறது ஒரு தகுதி வேணுமோனோ, அதனால் குருவாக இருந்து அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறார். அப்படி பண்ணுற காலத்தில் முருகப்பெருமான் உள்ளே வர்றார். நந்தி பகவான் சொல்கிறார், அம்பாளுக்கு உபதேசம் நடக்கிறது, நீ உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்துடுறார். அவர் தடுத்த உடனே என்ன பண்ணுறார், முருகப்பெருமான் மண்டு ரூபமாகறார்.
வண்டுருமம் மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணால் தீர்த்த வருமே, அந்த கோமுகம்னு பேர். இந்த கோமுகத்து வழியாக வண்டுருமம் உள்ளே போய் அம்பாள் தலையில் பூவில் உட்காந்துக்கிறார். குருபகவான் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறத முருகப்பெருமான் ஒட்டு கேட்கிறார். இங்கே ஒட்டு கேட்டு போய் தான் சுவாமி மேலே சொல்கிறார். தகப்பன் சுவாமி நடந்த வரலாறே இங்கே நடந்த ஒரு ஐதீகம். இந்த ஊருக்கு பிரணவபுரம்னு ஒரு பேர் உண்டு. இங்கே சுவாமி மேலே கேட்குறார், எங்கப்பா நீ தெரிஞ்சும் போது பிரணவபுரத்தில் நீ அம்பாளுக்கு உபதேசம் பண்ணும்போது நான் வண்டுருமோ வந்து கேட்டுன்னு சொல்கிறேன். ஆக ஓம்னு பிரணவத்தை உபதேசம் பண்ணத்தால ஓமாம். இந்த ஊர் இலந்தை காடு. அந்த காட்டில் ஒரு புலி வந்து ஒரு வேடனை துரத்திட்டு வந்ததாகும். புலிக்கு பயந்துட்டு வேடன் என்ன பண்ணால், வில்லு மரம் இருக்குது பிற காலத்தில். அந்த வில்லு மரத்தில் ஏறிதான் புலி மரத்தில் விட்டு நகர வெளில போது போயிடுது. உறக்கம் இல்லாமல் இருக்கணுமே சொல்லிட்டு வில்வத்தை பறித்து போடுறான். கீழே சிவலிங்கம் இருக்குது, அவருக்கு அர்ச்சனை ஆயிடுச்சு. அந்த வில்வம் பறித்து போட்ட அன்று மகா சிவராத்திரி. அந்த சிவன் ராத்திரி பூஜா பலம் இந்த புலியான காரணம்னு சொல்லிட்டு புலிக்கும் வேடனுக்கும் வில்லு மரத்தின் கீழே இருந்து ஈஸ்வரன் முக்தி கொடுத்தானே தெரியும். ஆக ஓம்னு பிரணவத்தை உபதேசம் பண்ணதால் உமாம், புலிக்கு முத்தி கொடுத்ததால் ஓமாம் புலியூர். ஓம்னு பிரணவத்தை உபதேசம் பண்ணத்தால் ஈஸ்வரனுக்கு பிரணவபுரீஸ்வரர். வியாக்கிரபாதர் பூஜை பண்ண ஸ்தலம். வியாக்கிரன்னா புலி, புலிக்கால் முனிவர் பூஜை பண்ண ஸ்தலம். அதனால் ஈஸ்வரனுக்கு பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர். பஞ்ச புலியூரில் இது ஒரு புலியூர், 5 புலியூர். பெரும்பற்ற புலியூர் சிதம்பரம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளே பிறவானாலே சொல்லியிருக்கு. பெரும்புலியூர் திருவையாறு பக்கத்தில் இருக்குது. ஓமாம் புலியூர் இந்த ஸ்தலம். திருப்பாதிரி புலியூர் கடலூர். திரு எருக்கற்றம்புலியூர் விருத்தாச்சலம் போகிற வழியில் இருக்குது. ராஜேந்திரப்பட்டினம் பேர் மாறி போச்சு. அப்பர் சுவாமியும் திருஞான சம்பந்தரும் பாடல்பட்ட ஸ்தலம். ஒரு பாடல்பட்ட ஸ்தலம்னு சொன்னாலே தலை விருட்சம்னு ஒன்று இருக்கும். அப்படிங்கும்போது இந்த ஸ்தலத்துக்கு தலை விருட்சம் இலந்தை மரம். பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இலந்தை மரத்தடியில் அம்பாள் தபஸ் பண்ணுறா, தபஸ் கோலம். அதனால் இங்கே வந்து நவக்கிரகமோ பள்ளியறையோ எல்லாம் கிடையாது. ஏனென்றால் ரெண்டு பேரும் தபஸ் கோலம். யோக தட்சிணாமூர்த்தின்னு பேர். தட்சிணாமூர்த்தியும் யோகம் தபசு, அம்பாளும் தபசு, தபஸ் கோலம். ஆலங்குடியே குருஸ்தலம்பா. கும்போணம் பக்கத்தில் ஆலங்குடியே குருஸ்தலம்பா. அங்கேயே பிரகாரத்தில் தான் இருப்பார் தவிர லோகத்தில் சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடு மத்தியில் மூலவராக எந்த ஸ்தலத்தையும் கிடையாது. குரு பார்வையால் கோடி தோஷ நிவர்த்தின்னு போது பல பரிகாரம் போது ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு கோயில் சொல்கிறார். அப்படிங்கும்போது இங்கே ரேவதி நட்சத்திர பரிகாரத்தலம். ஏனென்றால் குருபகவான் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணும்போது ரேவதி நட்சத்திரமும். அதனால் இந்த ரேவதி நட்சத்திரக்காராக பரிகாரம் பண்ணிங்கன்னு இங்கே வருது. பாக்கி நட்சத்திரக்காராக குரு தோஷங்கள் இருந்தால் லோகத்திலே இல்லாத குருவாக இருக்கிறதால இங்கே வந்து பரிகாரம் பண்ணு. இங்கே வந்து குரு ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சனீஸ்வரர். சனீஸ்வரர் தனிச்சு இருப்பார். அதனால் குருவும் சனியும் பரிகாரத்தலம்.
ஈஸ்வரன் வந்து சுயம்பு மூர்த்தி. ஆவடையார்னு சொல்கிறது வேஷ்டிங்கிறது ஆவடையார் பேர். இந்த ஆவடையார் வந்து எங்கேயுமே சதுர வடிவத்தில் இருப்பார். இங்கே வந்து சதுர வடிவம், எங்கேயுமே தாமரை பூ வடித்த பஸ்ம பீடமாக இருப்பார். லோகத்திலே சதுர வடிவம். காசியில் காசி மீசன்பா இது குளம் வந்து கௌரி தீர்த்தம். அதுக்கு அந்தாண்ட ஒரு சிவாலயம், குளத்துக்கு அந்தாண்ட ஒரு சிவாலயம் இருக்குது, வடதிலீஸ்வரன். அப்பர் சுவாமி ஞானசம்பந்தர் பாடுகிறார், சீராரும் வடதிலையும் செல்வன் தன்னை சீராரே திகத்தினால் செலுத்தினே பாடுகிறார். இந்த குருவுக்கு ஆத்மார்த்த லிங்கம் மனசாரே பூஜை பண்ணுறாங்க அந்த லிங்கத்தை. இந்த குளத்துக்கு அந்தாண்டு இருக்க ஒரு வடதிலீஸ்வரன். இந்த குருவுக்கு ஆத்மார்த்த லிங்கம் மனசாரே பூஜை பண்ணுறாங்க, அதனால் வடதிலீஸ்வரர். லோகத்திலே சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடு மத்தியில் குரு பகவானும் கிடையாது. ஈஸ்வரனுக்கு துயர் தீர்த்தநாதன் ஒரு பேரும் கிடையாது. 2 கிலோமீட்டரில் முட்டன்னு ஒரு கிராமம், நடுப்புற கொள்ளிடம், அக்கறை வந்து பாப்பாக்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு அரசனுக்கு குஷ்டரோகம், தொழில் போயிட்டு கஷ்டப்பட்டாராம். அவர் எந்த ஊர்லேயும் தங்க முடியாத வந்தோம். இந்த ஊருக்கு நீங்கள் வர வழியிலே முகப்புலையை பார்த்தீங்கன்னா கிராம தேவதை, இது கிராம தேவதை அழகாட்சி அம்மன் பேர். அந்த அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வரம் தரும் குட்டை, நாலு வரதனாங்குட்டையும் மாறி போச்சு. அந்த குட்டையில் சாணம் விட்டு என்னை தரிசனம் பண்ணால் பகவான் ஆசீர்வாக்க வாக்கா சொன்னாராம். அவருக்கு அந்த குஷ்டம்லாம் நீங்கி போச்சான். அதனால் இந்த சிவாலயத்துக்கு வந்துட்டாலே தொயெல்லாம் நீங்கிடும், பகவான் இருக்கிறோம். அதே போல் இந்த சிவாலயத்தில் சரஸ்வதி ரொம்ப விசேஷம். அதனால் எல்லாத்தையும் பள்ளிக்கு கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் குரு பகவான் ரொம்ப விசேஷம். துயர் தீர்த்தநாதன் லோகத்திலே பேர் கிடையாது. அதனால் பிரார்த்தனை பண்ணி போங்க, நல்லபடியாகும். பகவான் லோகத்திலே சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடு மத்தியில் குரு பகவான் கிடையாது. அதுதான் ரொம்ப விசேஷம். இது வந்து குலோத்துங்கன் சோழங்காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டதாக கல்வெட்டு இருக்குது.
இங்கே இந்த தட்சிணாமூர்த்தி வந்து எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம் தரார் அப்படின்னா, பதஞ்சல முனிவரும் வியாக்கிரபாதரும் இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி காட்சி கொடுத்ததாகவும் இவர்கள் இங்கே தட்சிணாமூர்த்தியை வணங்கியதாகவும் இந்த ஸ்தல வரலாறு வந்து கூறுகிறது. அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானின் அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமை இந்த இடத்திற்கு வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்குறது மிகவும் விசேஷம். எப்பொழுதுமே கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. அந்த மாதிரி தட்சிணாமூர்த்தியும் இங்கே வந்து இருக்காங்க. சுவாமி சன்னதி உள்ளேயே இங்கே தட்சிணாமூர்த்தி இருப்பது ரொம்ப சிறப்பு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.